மலிந்து நிமிர்ந்தனன் மாங்குரு கதிரேசன்.
நாவலப்பிட்டி கதிரேசன் மத்திய கல்லூரியின் பழைய மாணவர் சங்க கொழும்பு கிளையின் ஆண்டு பொதுக்கூட்டமும் பழைய மாணவர்கள் ஒன்று கூடலும் கடந்த ஜூலை 19ஆம் திகதி சனிக்கிழமை வெற்றிகரமாக நடைபெற்றது.
பழைய மாணவர் சங்க தலைவர் மற்றும் கதிரேசன் மத்திய கல்லூரியின் பதில் அதிபர் திரு சசிகாந்தன் ஐயா
அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கௌரவ அதிதியும் கதிரேசன் கல்லூரியின் முன்னாள் அதிபரும் மற்றும் ஹட்டன் வலய உதவி கல்வி பணிப்பாளருமான திரு நாகராஜ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கதிரேசன் இந்து மகளிர் கல்லூரியின் அதிபர் திருமதி வனஜா தமிழ்ச்செல்வன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பழைய மாணவர் சங்க கொழும்பு கிளை தலைவர் திரு தேவராஜு அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கொழும்பு கிளையின் பழைய மாணவர் சங்க காப்பாளர் திரு சுப்பிரமணியம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கொழும்பு கிளையின் பழைய மாணவர் சங்க காப்பாளர் திரு சுந்தரலிங்கம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கொழும்பு கிளையின் பழைய மாணவர் சங்க செயலாளர் திரு குமரநேசன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கொழும்பு கிளையின் பழைய மாணவர் சங்க பொருளாளர் திரு வேலு ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கதிரேசன் மத்திய கல்லூரியின் அபிவிருத்தி சங்க செயலாளர் திரு சண்முகராஜா ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கதிரேசன் மாதிரி ஆரம்ப பாடசாலையின் அபிவிருத்தி சங்க செயலாளர் திரு சந்திரமோகன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கதிரேசன் இந்து மகளிர் கல்லூரியின் உதவி அதிபர் ராஜகுமாரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மாலை 4:30 மணிக்கு ஆரம்பமான இந்த நிகழ்வு கொழும்பு 7இல் அமைந்துள்ள விமென்ஸ் இன்டர்நேஷனல் கிளப் மண்டபத்தில் சிறப்பாக இடம்பெற்றது. இந்த ஆண்டு பொதுக்கூட்டம் கதிரேசன் மத்திய கல்லூரி பதில் அதிபர் சசிகாந்தன் தலைமையில் நடைபெற்றது. 10வது முறையாக கொழும்பில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் கொழும்பில் வசிக்கும் பல பழைய மாணவர்களுடன் தாய் சங்க உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது தமது பாடசாலை நினைவுகளை பகிர்ந்து கொண்டதோடு எதிர்வரும் ஆண்டுக்கான கதிரேசன் மத்திய கல்லூரி பழைய மாணவர் சங்க கொழும்பு கிளையின் புதிய செயற்குழு நியமிக்கப்பட்டதோடு எதிர்கால திட்டங்கள் தொடர்பாகவும் கலந்தாலோசித்தனர்.
தரம் 12, 13 மாணவர்களில் கலை மற்றும் வர்த்தக பிரிவுகளுக்காக விசேட கருத்தரங்குகள், மாதிரி பரீட்சைகளும், தொழில்நுட்ப பிரிவு மாணவர்களுக்காக விசேட செயல்முறை பயிற்சி முகாம்களும், வேறு பாடசாலைகளுக்கு இடையிலான இணைக்கப்பட்ட பயிற்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
நிகழ்வின் போது கல்லூரியின் பதில் அதிபரும் பழைய மாணவர் சங்க தலைவருமான சசிகாந்தன், கதிரேசன் இந்து மகளிர் கல்லூரியின் அதிபர் வனஜா தமிழ்ச்செல்வன், கௌரவ விருந்தினராக கலந்து கொண்ட ஹட்டன் வலய உதவி கல்வி பணிப்பாளர் டி நாகராஜா, புதிதாக தெரிவு செய்யப்பட்ட கொழும்பு கிளையின் தலைவர் மகேஸ்வரன் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டதுடன் உரையும் நிகழ்த்தியிருந்தனர்.
ஏற்கனவே முதலாம் தவணையில் வழங்கப்பட்ட வினாத்தாள்களை நாங்கள் திருத்தி அவர்களுக்கு புள்ளிகளை வழங்கி இருக்கின்றோம். மாணவர்களுக்கு அதே வினாத்தாள்களை நாங்கள் முன்னறிவிப்பின்றி மீண்டும் வழங்குகிறோம். அவ்வாறு செய்வதன் மூலமாக மாணவர்கள் தங்களுடைய பயிற்சிகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு காணப்பட்டிருக்கின்றது. புள்ளிகளிலும் அதிகமாக அவர்கள் புள்ளிகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பும் அங்கு காணப்பட்டிருக்கின்றது.
பாடசாலையின் பெறுபேறுகள். இந்த ஆண்டிலே கதிரேசன் இந்து மகளிர் கல்லூரி 6 பேர் 9A சித்திகளை பெற்று வலயத்தில் முதலாவதாக தமிழ் மொழி பிரிவிலே முதலாவதாக வந்திருப்பது இந்த சபைக்கு பெருமை. அதே போல தொடர்ச்சியாக தமிழ் மொழி தினத்திலே வலய மட்டத்திலே முதலாவதாக 14 முதலிடங்களை பெற்று எப்போதுமே முன்னணியில் திகழ்ந்து கொண்டிருப்பது இந்த பாடசாலைக்குரிய பெருமை. இன்னும் கூட மாணவியர்கள் தொடர்ச்சியாக ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்ற நோக்கத்தோடு வகுப்புகள் தோறும் புத்தகங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் சில வேளைகளில் முகநூல் பக்கத்தில் பார்த்திருக்கலாம். அந்த செயற்பாடுகள் மாணவர்களை பல்வேறு மட்டங்களில் எடுத்து செல்வதனால் அவர்கள் ஆக்கப்பூர்வமாக தொழிற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவர் வந்து அவருடைய உரையிலே சொல்லுகின்றார், 100 வருடங்களை கடந்த பாடசாலைகளில் முதலாவது நூற்றாண்டு விழாவை கொண்டாடியது ஹைலண்ட்ஸ் மத்திய கல்லூரி. இரண்டாவதாக நான் கேள்விப்பட்டது, நான் கலந்து கொள்ளவில்லை, அது கதிரேசன் மத்திய கல்லூரி. இப்பொழுது இந்த கல்லூரி மூன்றாவது கல்லூரின்னு சொல்லி அந்த கல்லூரி நிகழ்வில் பேசிய அவர் சொல்லுகிறார், இதற்கு பிறகும் சரி, கடந்த காலத்திலே இருந்தவர்களும் சரி, ஒரு நூற்றாண்டினை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான அகராதியை கதிரேசன் கல்லூரி தான் சொல்லுகின்ற பொழுதுதான் உங்கள் அத்தனை பேருடைய உழைப்பும் அதிலே தெரிந்தது.
பாடசாலையின் கட்டுமான சேவைகள் 99 வீதமானவை பாடசாலையின் நூற்றாண்டு வேலை திட்டங்களுடன் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இருக்கின்றபடியால் பாடசாலையின் கல்வி முன்னேற்றம், விளையாட்டுத்துறை, கலை, இலக்கிய, கலாசார நிகழ்வுகளில் கூடிய கவனம் செலுத்தலாம் என்ற சிந்தனையுடன் இருக்கின்றேன்.
இந்த நிகழ்வை வெற்றிகரமாக நடத்த உதவிய அனைவருக்கும் நாவலப்பிட்டி கதிரேசன் மத்திய கல்லூரி பழைய மாணவர் சங்க கொழும்பு கிளை செயற்குழு உறுப்பினர்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தனர்.
President 2325, Kathiresan Central College, Nawalapitiya, PPA Colombo Branch. In sincere appreciation and recognition of your remarkable dedication, visionary leadership, and unwavering commitment towards the growth and success of the Kathiresan Central College, Kathiresan Hindu Ladies College, and Kathiresan Model Primary, Nawalapitiya. Your guidance, integrity, and selfless service have inspired us all the strength and bonds within our community. Your legacy of excellence will continue to motivate future generations. With heartfelt gratitude and best wishes from all the members of PPA Colombo Branch, 19th of July 2025. Thank you.
மருந்து நிமிர்ந்தனன் மாண்புறு கதிரேசன்.